Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ரெண்டுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளுக்கு அவற்றிற்கு எதிரே குறிக்கப்பட்டுள்ளவை பூஜ்ஜியங்களா என சரிபார்க்க. அதாவது இங்க எக்ஸோட மதிப்பு கொடுத்திருக்காங்க. அதை இங்க பிரதியிடும் போது நமக்கு ஜீரோ வந்துன்னா தந்திருக்கக்கூடிய எக்ஸோட மதிப்பு தான் இதோட பூஜ்ஜியம். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். P of x is equal to ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று கமா எக்ஸோட மதிப்பு ஒன்று பை ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸோட மதிப்பை இங்க பிரதியிடலாமா? பி ஆஃப் எக்ஸோட மதிப்பு ஒன்று பை ரெண்டு, அடுத்து இங்க ரெண்டு இருக்கு. இனி எக்ஸோட மதிப்பு ஒன்று பை ரெண்டு, அடுத்து மைனஸ் ஒன்று. இப்போ கீழே இருக்கக்கூடிய ரெண்டும் இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிடும். பாக்கி என்னது இருக்கு? இங்க ஒன்று இருக்கு, இதுல மைனஸ், அடுத்து ஒன்று. ஒன்னுல இருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ. அப்ப இங்க ஜீரோ வந்திருக்கு. அதனால தந்திருக்கக்கூடிய எக்ஸோட மதிப்பு தான் இதோட பூஜ்ஜியம், பி ஆஃப் எக்ஸோட பூஜ்ஜியம். எழுதிக்கலாம். தேர்ஃபோர் எக்ஸோட மதிப்பு எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு என்பது நம்மளுக்கு பி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும். இப்படி எழுதிக்கணும். இனி செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். P of x is equal to x cube minus ஒன்று, அடுத்து எக்ஸோட மதிப்பு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பிரதியிடலாம். பி ஆஃப் எக்ஸோட மதிப்பு ஒன்று is equal to எக்ஸோட மதிப்பு ஒன்று. இனி இதுல கியூப் இருக்கு, அதனால நம்மளும் எழுதிக்கணும். மைனஸ் ஒன்று. ஒன்று கியூபோட மதிப்பு ஒன்று தான். அடுக்குல மூணுனா ஒன்று மூணு வாட்டி எழுதி பெருக்கணும். ஒன்று எத்தனை வாட்டி எழுதி பெருக்கினாலும் ஒன்று தான். அடுத்து மைனஸ் ஒன்று, ஒன்னுல இருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ. இங்கேயும் ஜீரோ வந்துடுச்சு. அப்ப எழுதிக்கலாம். Therefore x equal to ஒன்று என்பது பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும். தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். P of x is equal to a x கூட்டல் b. இனி எக்ஸோட மதிப்பு மைனஸ் பி டிவைடட் பை ஏன்னு கொடுத்துருக்காங்க. பிரதியிடலாம். பி ஆஃப் எக்ஸோட மதிப்பு minus b divided by a சமம், இங்கே ஏ இருக்கு, அடுத்து எக்ஸ், எக்ஸுக்கு பதில் அதோட மதிப்பு minus b divided by a கூட்டல் பி. இப்போ பாருங்க, மேலே இருக்கக்கூடிய ஏயும் கீழே இருக்கக்கூடிய ஏயும் கேன்சல். பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் பி கூட்டல் இந்த பி. இப்போ ரெண்டுமே சேம், வேற வேற குறியீடு. இங்க மைனஸ் இங்க பிளஸ், அப்ப கேன்சல் ஆயிடும். இனி பாக்கி எதுவுமே இல்லை, அப்ப ஜீரோ. இங்கேயும் ஜீரோ வந்துடுச்சு. எழுதிக்கலாம். தேர்ஃபோர் எக்ஸோட மதிப்பு எடுத்து எழுதிருங்க. X equal to minus b divided by a என்பது பி ஆஃப் எக்ஸ் இன் பூஜ்ஜியம் ஆகும். ஃபோர்த் சப்டிவிஷன், இங்க எக்ஸோட மதிப்பு ரெண்டெண்ணம் கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஒன்னா பிரதியிடலாம். முதல் எக்ஸுக்கு பதில் நாலுன்னு பிரதியிடலாம். பி ஆஃப் எக்ஸுக்கு பதில் நான்கு is equal to எக்ஸுக்கு பதில் நான்கு, அடுத்து கூட்டல் மூணு. இங்கே அதே மாதிரி எக்ஸுக்கு பதில் நான்கு, இங்கே மைனஸ் நான்கு இருக்கு.
நாலே மூணையும் கூட்டினா ஏழு இன்டூ நாலுலேருந்து நாலு கழிச்சா ஜீரோ. இப்போ பெருக்குங்க, ஏழையும் ஜீரோயும் பெருக்குனா ஜீரோ, ஜீரோவா கூட எதை பெருக்குனாலும் ஜீரோ. அப்போ இது பி ஆஃப் எக்ஸோட பூஜ்ஜியம். இதே மாதிரி எக்ஸோட மதிப்பு மைனஸ் மூணுன்னு பிரதியிடலாம். பி ஆஃப் எக்ஸு பதில் மைனஸ் மூணு, அடுத்து எக்ஸு பதில் மைனஸ் மூணு, இங்கே ப்ளஸ் மூணு இருக்கு. இனி எக்ஸுக்கு பதில் மைனஸ் மூணு, அடுத்து மைனஸ் நான்கு இருக்கு. இப்போ பாருங்க, மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ. அதுக்கடுத்து இங்கே ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். ஒரே குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டணும். மூணே நாலையும் கூட்டினா ஏழு. இனி ஜீரோவையும் மைனஸ் ஏழையும் பெருக்குனா ஜீரோ தான். எதுக்க கூட ஜீரோ பெருக்குனாலும் அதே தான். ஓகே, அப்போ தந்திருக்கக்கூடிய ரெண்டுமே பி ஆஃப் எக்ஸோட பூஜ்ஜியம் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு நான்கு, அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு. எக்ஸோட மதிப்பை எடுத்து எழுதிக்கிட்டு என்பவை பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும். இப்படி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம்.